ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிற என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த காலை பொழுதில் கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் இந்த புதிய நாட்களில் செய்வாராக. தேவனுடைய சமாதானமும் கிருபையும் கீர்த்தியும் உங்கள் அனைவருக்கும் கிடைப்பதாக. தேவன் எல்லாவற்றிலும் உங்களுக்கு துணை இருப்பாராக. ஆமேன். தேவனுடைய வசனத்துக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். எடுத்துக்கொள்ளுங்கள். கலாத்தியர் ஆறு ஏழாவது வசனம். மோசம் போகாத இருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண வெட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். ஆமேன். மோசம் போகாத இருங்கள், தேவன் நம்மை பரியாசம் பண்ண வெட்டார். தயவுசெய்து எந்த இடத்துலையும் நம்ம தேவனை வந்து ஒரு அவருக்கு விரோதமான காரியங்களை நாம் பேசாதபடிக்கு, நீங்கள் எது எந்த காரியங்கள், அதாவது உங்கள் வாழ்க்கையில் வருகிற கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள், பாடுகள் இதெல்லாம் வரும் பொழுது நீங்கள் ஆண்டவர் விட்டு தூரம் போகக்கூடாது. அதான் எங்கள் அழகாக சொல்கிறாரு, மோசம் போகாத இருங்கள் என்ற அர்த்தம். எப்போவுமே ஆண்டவர் உங்களை அவமானப்பட விட மாட்டார், உங்களை வெக்கப்பட விட மாட்டார், உங்களை அவர் அழகாக நடத்துவார், உங்களை கைவிட மாட்டார். துன்பம் வரும்பொழுது, பிரச்சனை வரும்பொழுது, ஏதோ ஒரு கஷ்ட காலம் வரும்பொழுது நம்ம ஆண்டவர் விட்டு தூரம் போகக்கூடாது. எல்லா நேரத்திலையும் எல்லா சமயங்களிலும் எல்லா காரியங்களிலும் தேவனுக்கு உகந்த காரியங்களை நாம் செய்ய வேண்டும். இது எழுதுகிற பவுல் ஒருத்தர் சொல்றார், தாழ்மை இருந்தாலும் சரி, மேன்மை இருந்தாலும் சரி, மரணம் இருந்தாலும் சரி, ஜீவன் இருந்தாலும் சரி, நான் எப்பொழுதும் ஆண்டவர் விட்டு பிரிய மாட்டேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. ஒரு கஷ்டம், துன்பம், வேதனை வரும் பொழுது நம்ம தேவனை விடக்கூடாது என்பதுதான் இந்த வேதம் அழகா மேல வசனம் சொல்லுது. கீழே வசனம் சொல்லுது, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அவன் அறுப்பான். ஆமேன். அப்போ நீங்க எதை விதைத்தாலும் அதுவே உங்களுக்கு திரும்பி கொடுக்கப்படும். நீங்க நல்லதை விதைப்பீர்களானால் நல்லதே உங்களுக்கு நடக்கும். நீங்கள் ஒரு கெட்ட காரியத்தை விதைப்பீர்களானால் நிச்சயமாகவே கெட்ட காரியமே நம்முடைய வாழ்க்கையில நடக்கும். ஏன்னா அன்பு பிள்ளைகளே, தயவுசெய்து நீங்க எல்லா விதத்திலும் நல்லவர்களாய், நன்மை உள்ளவர்களாய், நன்மை செய்கிறவர்களாய், கிருபை உள்ளவர்களாய், தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் எல்லா விதத்திலும் நீங்கள் இருக்க வேண்டும். யாருக்கும் எந்த விதத்திலையும் நாம் என்ன பண்ணக்கூடாது, நம்ம யாருடைய மனசையோ கஷ்டப்படுத்தவோ மனசை நம்ம துன்பப்படுத்தவோ கூடாது. நாம் எதை விதைக்கிறோமோ அதையே அறுப்போம். நீ நல்லதை விதைப்பாயானால் அது நல்லதே நடக்கும், கெட்டதை விதைப்பானால் திரும்பி கெட்டதே நடக்கும். நீங்கள் எந்த விதையை போடுறீங்களோ அதே விதை தான் உங்களுக்கு திரும்பி வரப்படும். ஆமீன். தயவு செய்து மோசம் போகாத இருங்கள். கடவுள் உங்களை பரியாசம் பண்ண விட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான். ஆமீன். இந்த நேரத்தில் கூட நம்ம நம்மளை தாழ்த்தி தேவன் ஆகிய கர்த்தருக்கு முன்பாக நம்ம முழங்கால் படியிட்டு ஜெபிப்போம். பரலோக பிதாவே, என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாக இயேசுவே, இந்த நல்ல வார்த்தை கொடுத்த கிருபைக்காக நன்றி அப்பா. நீங்கள் எங்களை வெட்கப்பட விட மாட்டீங்க, எங்களை பரியாசம் பண்ண விட மாட்டீங்க, நாங்கள் சோர்ந்து போக நீங்கள் விட மாட்டீங்க. நீர் எங்களை பாதுகாத்து எங்களை வழிநடத்துகிற தேவனாக இருக்கிறீர். ஆண்டவரே, நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் ஏதாவது தவறாய் நாங்கள் இருந்திருப்போம், தவறாக ஏதாவது விதைத்திருப்போம் என்று சொன்னால் எங்களை மன்னிங்க. இதுமேல ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையே நாங்கள் விதைப்போம் சுவாமி. உங்களுடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாத இருப்பாயாக. ஆமேன். என் அன்பு பிள்ளைகளே, இந்த காலை வேளையில தேவனாகிய கர்த்தர் இந்த புதிய நாளில் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை பாதுகாப்பார். கவலைப்படாதீங்க. மீண்டும் நாளை நாம் சந்திக்கலாம்.